யூஸ்வலாக என்ன அப்படின்னா மலம் கழிக்கும் பொழுது பிளட் வருமா அப்படின்னா வராது. ஸோ அதற்கு வர வாய்ப்புகள் வந்து கிடையவே கிடையாது. ஸோ தற்காலிகமாக நம்ம இந்த கண்டிஷனை பார்க்கணும். இது இது வரைக்கும் இருந்ததில்லை, தற்காலிகமாக இப்போதான் இருந்திருக்கு, இல்லை எனக்கு இந்த மாதிரி அடிக்கடி வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். இல்லை இதுதான் முதல் முறையாக வந்திருக்கு, இதுக்கு முன்னாடி வந்ததே கிடையாது அப்படிங்கிறப்ப ஸோ அக்யூட்டாக ஏதாவது ஒரு கண்டிஷன், யூஸ்வலாக பாடி ஹீட்டுன்னு வந்து சொல்லுவாங்க. இங்கே பாடி ஹீட்டுங்கிறது என்ன அப்படின்னா நம்ம மெட்டபாலிசம் ஜாஸ்தியாக இருக்கலாம், நம்ம உணவு முறையில் வந்து ரொம்ப வந்து காரம் சார்ந்த உணவுகள் வந்து எடுத்திருக்கலாம், இல்லை நம்ம நிறைய தண்ணீர் வந்து குடிக்காம டீஹைட்ரேஷன் வந்து ஆயிருக்கலாம், இல்லை பாடி ஹீட் ஆகிற மாதிரி ஏதாவது ஒரு யூஸ்வலாக வந்து வெப்பமான வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடிய தரையில வந்து ப உட்காருவது, படுத்துறங்குவது. ஸோ இந்த மாதிரி காரணங்களால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலக்குடலுக்கு போகக்கூடிய பிளட் வெசல் இருக்கு பார்த்தீங்களா, ரத்த நாளங்கள் டார்ஷியஸ் ஆகும், வெரிகோஸ் ஆகும். இப்போ நம்ம கால்கள் எல்லாம் நரம்பு சிலந்தின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, ரத்த நாளங்கள் புடைத்து இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி புடைக்க ஆரம்பிக்கும். என்ன காரணம்னா உடல் உஷ்ணத்தால புடைக்க ஆரம்பிக்கும். இதனுடன் சேர்ந்து என்ன அப்படின்னா வரக்கூடிய மலமும் வறட்சியாக இருக்கும் பொழுது உராய்வு ஏற்பட்டு நமக்கு ப்ளீடிங் ஏற்படும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது அப்போ தற்காலிகமான ஒரு விஷயம். அடுத்து நம்ம மோர் அப் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உடலை குளிர்ச்சி அடைய செய்யக்கூடிய வகைகளில் உணவு முறைகள், எண்ணெய் தேய்த்து குளித்தல், இந்த மாதிரிலாம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நார்மல் ஆயிடும். இது தற்காலிகமான ஒரு விஷயம்.